வணக்கம் நண்பர்களே, வளர்ப்பு மீன்கள் பற்றிய இந்த வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் என்று நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் செய்து உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற வீடியோ காண லைக் செய்து இணைந்திருங்கள். நன்றி. இது சியாமிஸ் சண்டை மீன் என்று அழைக்கப்படுகிறது. ஆண் மீன் ஒன்றுக்கொன்று சண்டையிடுவதற்காக வளர்க்கப்படுகின்றன. இது டிஸ்கஸ் மீன் பாம்படோர் என்றும் அழைக்கப்படுகிறது. இது தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் நதி படுகையை சேர்ந்த ஒரு பிரபலமான நன்னீர் மீன். இந்த மீன் ரீகல் ஏஞ்சல ஃபிஷ் என்று அழைக்கப்படுகிறது. இதன் துடிப்பான செங்குத்து நீலம், வெள்ளை மற்றும் ஆரஞ்சு, மஞ்சள் கோடுகளுக்கு பெயர் பெற்றது. ஆரஞ்சு வால் கொண்டது. இந்த ரீகல் ஏஞ்சல் ஃபிஷ் இந்தோ பசிபிக் பகுதியில் பரவலாக இருக்கிறது. இதுவும் டிஸ்கஸ் ஃபிஷ் மீன்தான். துடிப்பானது ஆரஞ்சு, வெள்ளை மற்றும் சிவப்பு பழுப்பு நிற அலை அலையான வடிவங்கள் மற்றும் புள்ளிகளைக் கொண்டுள்ளதால் இது மதிப்பு அதிகம். இந்த மீன் பெயர் சியாமி சண்டை மீன் என்று அழைக்கப்படுகிறது அல்லது வெறுமனே பெட்டா என்றும் அழைக்கப்படுகிறது. தாய்லாந்தில் இது பிளாகாட் கடி மீன் என்றும் அழைப்பர். இவை ஒராண்டா தங்கமீன்கள். இவை வென் என்று அழைக்கப்படும். தலையில் காணப்படும் சதைப்பற்றுள்ள வளர்ச்சிக்கு பெயர் பெற்ற பிரபலமான வகை ஆடம்பர தங்கமீன்கள் ஆகும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்து லைக் செய்து இணைந்திருங்கள் உங்களுக்காக.